108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் எட்டு கரங்களைக் கொண்ட காஞ்சிபுரம் புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காஞ்சி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு பஞ்சமே இருக்காது. இப்படி மிகவும் பிரசித்தி பெற்ற காஞ்சி மாநகரில்தான் எழுந்தருளியிருக்கிறார் இந்த அஷ்டபுஜ பெருமாள். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தில் மூலவர் மிக அழகாக எட்டு கரங்களுடன் சேவை சாதிக்கிறார். இந்த ஆலயத்தில் நாயகி ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் என்ற நாமத்தோடு அருள் புரிகின்றார். அடுத்து ஆண்டாள், ஸ்ரீ பூவராக பெருமாள் ஆகியோர் சந்நிதிகள் உண்டு. எட்டு கரங்கள், எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள். ஒவ்வொரு மனிதனும் இவரை சரணாகதி அடைந்தால் நம் உள்ளத்திலே இருக்கின்ற தேவையற்ற அத்தனை அழுக்குகளையும் நீக்கி நம்மை வாழ்வில் எல்லா விதமான நலன்களுக்கும் ஆட்படுத்துவார் என்று முன்னோர்கள் கூறுகின்றனர். இக்கோவிலில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்தின் 7வது நாளான இன்று அஷ்டபுஜ பெருமாள் தாயாருடன் திருத்தேரில் எழுந்தருளி வரதராஜ பெருமாள் கோவில் சன்னதி வரை அடைந்து அங்கு வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு பின்னர் மீண்டும் தன்னுடைய சன்னதிக்கு திருத்தேரில் பவனி வந்தார். 73 அடி உயரம் கொண்ட 7 நிலைகள் கொண்ட இந்த அழகிய திருத்தேரில் திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் எழுப்பியவாறு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பெருமாளுக்கு கற்கண்டு உலர் திராட்சை பழங்களை வைத்து பக்தர்கள் தூப தீபம் காட்டி வழிபாடு செய்தனர். வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.
ஓகேண்ணா.